இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சி கொடுக்க போறேன். இதெல்லாம் கேட்டீங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கிறோம். நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா இந்த வண்டிக்கு இந்த குவாலிட்டியில வேற யாருமே தர முடியாது. இந்த வண்டிக்கு வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நீங்க கட்டினா போதும், பேலன்ஸ் அமௌண்ட் லோன் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லா நீங்க எங்க இருந்தாலும் போதும், வெறும் முப்பதாயிரம் கட்டினா போதும், உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவோம் இந்த வண்டிக்கு. இந்த வண்டிக்கு நம்ம வந்து ஒன் மந்த் வாரண்டி கொடுக்குறோம். இந்த வண்டியில நம்ம கிட்ட இருக்க எல்லா வண்டிக்குமே ஒன் ஒன் மந்த் வாரண்டி இருக்கு. திறமை இருக்கு, என்கிட்ட வந்து பணம் இல்லை, கவலையே படாதீங்க. சென்னையில இருக்க ஸ்கை கார்ஸ் வாங்க, இந்த வண்டி எடுத்துட்டு போங்க. இந்த வண்டிக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டினா போதும், பேலன்ஸ் அமௌண்ட் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்கை கார் சுதாகர் பேசுறேன். லாஸ்ட் டைம் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒன்பது வண்டி வீடியோ போட்டிருந்தோம். அந்த ஒன்பது வண்டியில பார்த்தீங்கன்னா ஏழு வண்டி சேல்ஸ் ஆயிடுச்சு. ஆடி மாசம் யாருமே வண்டி சேல்ஸ் ஆகலன்னு சொல்லிட்டு கவலைப்படுவீங்க. ஆனா என்கிட்ட வண்டி இல்லைன்னு சொல்லிட்டு கவலைப்படுறேன். நம்ம கிட்ட இந்த இந்த டைம் வந்து வீடியோ போறதுக்கு ஆறு வண்டி தான் இருக்கு. லாஸ்ட் டைம் வந்து வீடியோ போட்டு எல்லாம் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. ஒரு நல்ல வண்டி, குவாலிட்டியான வண்டி, தரமான வண்டி, லேட்டஸ்ட் வண்டி வாங்கணும்னா சென்னையில இருக்க ஸ்கை கார்ஸ் வாங்க. ஸ்கை கார்ஸ்னாலே உங்களுக்கு ஆஃபர் தான். ஆஃபர் மழைய அள்ளி தருது ஸ்கை கார்ஸ் தான். அதுவும் ஆடி மாசம்னால இன்னும் ஸ்பெஷலா கொடுக்குறோம். நல்ல வண்டி, குவாலிட்டியான வண்டி, பெஸ்ட் பிரைஸ்ல கொடுக்குறோம். வண்டிகளை பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி குவாலிட்டியான வண்டி வந்து எங்கேயுமே கிடைக்காது. அதுவும் எல்லாமே வந்து நல்லா வண்டி வண்டி ஃபாஸ்ட் மூவிங் வண்டி, தரமான வண்டிங்க, அது மட்டும் தான் இருக்கும். பிஎஸ் ஃபோரா இருக்கட்டும், பிஎஸ் சிக்ஸா இருக்கட்டும், ஒரு நல்ல குவாலிட்டியான வண்டி வாங்கினா சென்னையில உள்ள ஸ்கை கார்ஸ் வாங்க. நம்ம ஸ்கை கார்ஸ் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கு. சென்னையில எங்க இருக்கு பாத்தீங்கன்னா Kolathur, Kolathur R T O office back சைட்ல இருக்குது. தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் சரி நம்ம கோயம்பேடு வந்துருங்க. கோயம்பேடுல இருந்து வெறும் நாலு கிலோமீட்டர் தான். நாங்களே வந்து உங்களுக்கு பிக்கப் பண்ணிக்கிறோம், பிக்கப் டிராப் பண்றோம். அதனால வந்து நீங்க எந்த ஒரு கவலைப்பட வேணாம். ஸோ ஒரு நல்ல வண்டி வாங்கணும்னா நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம வந்து ஃபினான்ஸ் பண்ணி தரோம். உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ நம்ம பண்ணி தரோம். அதனால நீங்க வந்து நம்பி வாங்க. கொடுக்குற பிரைஸும் ஜென்யூன் பிரைஸ், பெஸ்ட் பிரைஸ் தான். மார்க்கெட்ல யாருமே கொடுக்க முடியாத பிரைஸ் நம்ம தரோம். பிரைஸ் மட்டும் இல்ல, ஒன் மந்த் வாரண்டியை தரோம். இந்த வாரண்டி வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க. அதாவது அவங்களா சொல்லுவாங்க வாரண்டி தரேன் இது தரேன்னு சொல்லிட்டு வண்டி வந்து அவங்க ஷோரூம் விட்டு வெளியே போனாலே அவங்க ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்க மாட்டாங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றது அதே ஒன்று, ஒரே ஒரு வார்த்தை தான். நம்ம கிட்ட எந்த வண்டி எடுத்தாலும் உங்களுக்கு வந்து ஒன் மந்த் வாரண்டி இருக்கு. வாரண்டி மட்டும் இல்ல, உங்களுக்கு வந்து இந்த ஆடி மாசம்னால ஏதாவது வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஏதாவது ஒன்று பெஸ்ட்டா பண்ணுன்னு சொல்றதுக்காக இந்த ஆடி மாசம் நம்ம கிட்ட வண்டி வாங்குற எல்லா கஸ்டமருக்கும் இது இப்போ வரது போற மழை சீசன்னால நம்ம தார்பாய் ஃப்ரீயா கொடுக்குறோம். ஒரு நல்ல லோடு வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா சென்னையில இருக்க ஸ்கை கார்ஸ் வாங்க. நன்றி, வணக்கம். நான் உங்க சுதாகர். இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சி கொடுக்க போறேன். இதெல்லாம் கேட்டீங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலு தோஸ்து, நாலு போல்டு வண்டி. அதுவும் நாலு போல்ட்ல ஏசி வண்டி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிஎஸ் ஃபோர், பிஎஸ் ஃபோர்ல ஏசி வண்டி கிடைக்கிறது ரொம்ப ரேரு. தமிழ்நாட்டுல நீங்க எங்க தேடி பார்த்தாலும் கிடைக்காது, நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சிங்கிள் ஓனர் வண்டி, அதுவும் உங்களுக்கு ஏசி. இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா பதினாலு மாசம் எஃப்சி வந்துடும், ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்து நம்ம போட்டு கொடுத்துருவோம். அதாவது இப்ப அடிக்கிற வெயிலுக்கு உங்களுக்கு குளு குளுன்னு ஒரு நல்ல ஏசி வண்டி வேணும்னா இந்த வண்டி வேணும். அதுவும் பிஎஸ் ஃபோர்ல ஏசி வண்டி கிடைக்கிறது ரொம்ப ரேரு. உங்களுக்கு டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் சொல்லவே வேணாம், நம்ம கிட்ட பக்காவா இருக்கும். இந்த வண்டி ஒரு நல்ல தரமான வண்டி.
பக்காவான குவாலிட்டியில இருக்கும் உங்களுக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா இந்த வண்டிக்கு இந்த குவாலிட்டியில வேற யாருமே தர முடியாது. சென்னையில உள்ள ஸ்கை கார்ஸ் மட்டும் தான் கிடைக்கும். நேர்ல வாங்க. இந்த வண்டிக்கும் இந்த வண்டிக்கு நம்ம வந்து ஒன் மந்த் வாரண்டி கொடுக்குறோம். இந்த வண்டியில நம்ம கிட்ட இருக்க எல்லா வண்டிக்குமே ஒன் ஒன் மந்த் வாரண்டி இருக்கு. அதனால வந்து நம்ம ஸ்கை கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த டென்ஷனும் இல்லை. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க தைரியமா ஓட்டலாம். இந்த வண்டிக்கு வெறும் முப்பதாயிரம் ரூபாய் கட்டினா போதும். பேலன்ஸ் அமௌண்ட் வந்து நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோம். லாஸ்ட் டைம் வந்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம். வீடியோ போட்டது ஓ நம்ம கிட்ட ஓப்பன் பண்ணி எடுத்த வண்டி எல்லா வண்டிக்கும் எல்லா கஸ்டமருக்கும் வந்து நம்ம தார்பாய் ஃப்ரீயா கொடுத்தோம். இந்த வாட்டி ஆடி மாசம், ஆடி மாசம்னாலே ஆஃபர் தான். அதுவும் ஸ்கை கார்ஸ்ல இன்னும் பெஸ்ட் ஆஃபர் நம்ம கொடுப்போம். பிரைஸ்ல ஆஃபர் கொடுக்குறோம். ஒன் மந்த் வாரண்டி ஆஃபர் கொடுக்குறோம். அது இல்லாம தார்பாயும் ஃப்ரீயா கொடுக்குறோம். உங்களுக்கு லைவாவே தார்பாய் காட்டுறேன் பாருங்க. தார்பாய் எடுத்துருவாங்க. இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தார்பாய். நம்ம வந்து சும்மா நார்மலா அந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம தார்பாய் கொடுக்குறதுல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தார்பாய் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம கிட்ட எடுக்கிற எல்லா வண்டிக்குமே உங்களுக்கு வந்து தார்பாய் ஃப்ரீயா கொடுக்குறோம். இப்போ நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு சிங்கிள் ஓனர் வண்டி, டாடா ஏசி ஹெச்டி பிளஸ். இது டாடா இது கோல்டு கிடையாது, இது வந்து ஹெச்டி பிளஸ். இதுல உங்களுக்கு வந்து ஹார்ஸ் பவர் அதிகமா இருக்கும். ஸோ லோட் கெப்பாசிட்டி நல்லா உங்களுக்கு தாங்கும். இதுல வந்து ஒரு டன் வரையும் நீங்க ஏற்றலாம். ஸோ வந்து உங்களுக்கு வந்து பக்காவான வண்டி, க்ளோஸ்டு பாடி வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு இப்போ வந்து வரப்போது பார்த்தீங்கன்னா மழை சீசன். இந்த மழை சீசனுக்கு ஒரு நல்ல க்ளோஸ்டு பாடி, ஒரு நல்ல குவாலிட்டியான வண்டி வாங்கணும்னா இந்த வண்டி நீங்கள் வாங்கலாம். இந்த வண்டி வாங்கணும்னா நீங்க எங்க வரணும்னு பார்த்தீங்கன்னா சென்னையில சென்னை கொளத்தூர்ல உள்ள ஸ்கை கார்ஸ் வரணும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா எங்க இருந்தாலும் இந்த வண்டிக்கு வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபினான்ஸ் அவைலபிள். அதனால நீங்க வந்து வெறும் பேட்ச் லைசன்ஸ் இருந்தா மட்டும் போதும். நீங்க வந்து நேர்ல வாங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சி ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபினான்ஸ் அவைலபிள். நீங்க வந்து அமேசானு, போட்ரு, கொரியர் கம்பெனி, நீங்க இந்த மாதிரி கம்பெனில ஓட்டுறதுக்கு இந்த வண்டி ஒரு வந்து நல்ல வண்டி, தரமான வண்டியா இருக்கும். என்கிட்ட வந்து திறமை இருக்கு, என்கிட்ட வந்து பணம் இல்லை, கவலையே படாதீங்க. சென்னையில இருக்க ஸ்கை கார்ஸ் வாங்க, இந்த வண்டி எடுத்துட்டு போங்க. வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு சிஎன்ஜி, சிஎன்ஜில இது சிஎன்ஜி பிளஸ் மூணு சிலிண்டர் வண்டி. சிஎன்ஜில ரெண்டு சிலிண்டர் வருது, இது மூணு சிலிண்டர் வண்டி. வண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து உங்களுக்கு பாடி கண்டிஷன், டயர் கண்டிஷன் உங்களுக்கு தெளிவா இருக்கும். உள்ள பாத்தீங்கன்னா ஷீட் போட்டிருக்கும். லென்த் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழே கால் அடி வரும். சென்னையில மார்க்கெட்ல லோக்கல்ல சிட்டிக்குள்ள நீங்க ஓட்டுறதுக்கு ஒரு எந்த லோடு வேணா ஓட்டலாம். நீங்க எந்த லோடு வேணா ஓட்டுறதுக்கு ஒரு சூட்டபிளான வண்டி பாத்தீங்கன்னா சிஎன்ஜி வண்டி தான். அதனால வந்து இது வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்கிறோம். நேர்ல வாங்க, என்னால என்ன பெஸ்டா பண்ண முடியுமோ நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நீங்க கட்டினா போதும், பேலன்ஸ் அமௌண்ட் லோன் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா இன்ட்ரா we thirty ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் எல்லாமே தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. வண்டி வந்து நம்ம புதுசாக பாடி கட்டியிருக்கோம். ஸோ வந்து அதுவும் இல்லாமல் கலர் வந்து ஒயிட் கலரு உங்களுக்கு வந்து வந்து நீட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு குவாலிட்டியாக வந்து பிரைட்டாக வந்து வேற வண்டி எங்கேயுமே கிடைக்காது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். நேரில் வாங்க, நெகோஷியபிள் இருக்கு, பார்த்து பண்ணிக்கலாம். இன்ட்ரால பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இன்ட்ரால எங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர் தான் பார்த்துருப்பீங்க. நல்ல கலர் ஒன்று வேணும்னா ஒயிட் கலரு. அதனால இந்த கலர் வந்து உங்களுக்காக ஸ்பெசிஃபிக்காக இந்த வண்டியை மார்க்கெட்ல நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நீங்க கட்டினா போதும், பேலன்ஸ் அமௌண்ட் நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டி நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு சின்ன செலவு கூட பண்ண வேணாம். உங்களுக்கு எல்லாமே ஜெனரல் சர்வீஸ் போகிறது கொண்டு மக்க உங்களுக்கு எல்லா சர்வீஸுமே பக்காவா பண்ணி நீட்டா இருக்கும். ஸ்கை கார்ஸ்னாலே உங்களுக்கு ஆஃபர் எல்லாமே, வாரண்டி எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட்டா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஒன் மந்த் வாரண்டி தரோம். அதனால வந்து நீங்க நம்பி வண்டி எடுத்துன்னு போகலாம் நம்ம கிட்ட வந்து. இப்போ நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model Bolero Max city pickup, single owner வண்டி. சிங்கிள் ஓனர் வண்டி. இது வந்து latest model Bolero, latest version இது. இதுல பாத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் செவன் இது பொலேரோல ஒன் பாயிண்ட் செவன்னா ஆயிரத்தி எண்ணூறு கிலோ வந்து கெப்பாசிட்டி கொண்ட வண்டி இது. ஸோ பொலேரோலே வந்து இது வந்து கொஞ்சம் நல்லா பெரிய வண்டி. உங்களுக்கு அதிக லோடு லாங் அடிக்கணும், உங்களுக்கு நிறைய டன்னேஜ் ஏற்றணும்னா இந்த வண்டி ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். ஸோ அதனால இது வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து நம்ம வந்து பொலேரோல வந்து இந்த வண்டி விட்டுருக்காங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்துடும். ஸோ வந்து இதுல வந்து நம்ம சொல்லவே வேணாம். நம்மகிட்ட ஸ்கை காசை பொறுத்த வரையும் டயர் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து நம்மகிட்ட வந்து எந்த வண்டி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து தொட்டி, பாடி கண்டிஷன், இன்டீரியர் எல்லாமே உங்களுக்கு வந்து பக்காவா இருக்கும். ஸோ வண்டியை பொறுத்தவரையும் நீங்க எந்த செலவுமே பண்ண வேணாம். இந்த வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க ஒரு ரூபா கூட செலவு பண்ண வேணாம், நம்பி வரலாம், இந்த வண்டி எடுக்கலாம், தைரியமா நீங்க லோடு ஓட்டலாம். ஒரு நல்ல வண்டி, லோடு அடிக்கிற வண்டி வேணும்னா இந்த வண்டியை வந்து வாங்கலாம் நம்ம கிட்ட. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். இது வந்து சென்னைக்குள்ள இருந்தா நீங்க வந்து ஒரு முப்பதாயிரம் டு நாற்பதாயிரம் கட்டினா போதும். அதர் ஸ்டேட் இருந்தா மினிமம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினா தான் லோன் பண்ண முடியும். ஏன்னா இது வந்து பெரிய அமௌண்ட், லோன் அமௌண்ட். நீங்க அபோவ் ஃபைவ் லேக்ஸ் போனீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் டவுன் பேமெண்ட் போடுற மாதிரி இருக்கும். அதனால ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தா இந்த வண்டிக்கு வந்து நாங்க லோன் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா தோஸ்து எல்எஸ் பிளஸ் அஞ்சு போல்டு வண்டி. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாசம் வண்டி. டிசம்பர்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மாசம் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி, அதுவும் இல்லாமல் சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி வந்து யூசேஜே இல்லை அந்த அளவுக்கு. இது வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தோராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. வண்டி வந்து குவாலிட்டியா பக்காவா நீட்டா இருக்கும். வண்டி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி பார்த்தீங்கன்னா நாலு மாசம் எஃப்சி இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து ஒன் இயர் இன்சூரன்ஸ் வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். நேரில் வாங்க, நம்ம என்னால என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் அதை பண்ணி தரோம். வண்டியில பார்த்தீங்கன்னா சீட் கவர் கூட இன்னும் பிரிச்சிருக்காது. நீங்க பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. நேரில் வந்தீங்கன்னா வண்டி ஓட்டி பாருங்க, வண்டியில ஒரு சின்ன நாய்ஸ் கூட வராது. வண்டி இன்ஜின் கண்டிஷன் அந்த அளவுக்கு தெளிவா இருக்கும் உங்களுக்கு. இந்த வண்டிக்கு டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவா இருக்கும். எல்லாமே நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கும். பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹைடெக் தொட்டி, தொட்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டா இருக்கும். படா தோஸ்துக்கு ஈக்குவலா இந்த வண்டிக்கு நாங்கள் தொட்டி கட்டியிருக்கோம். நார்மல் தோஸ்து மாதிரி இல்லை. இந்த வண்டியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா ஹைட்டா இருக்கும், தொட்டி லென்த்தும் இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வண்டி, பக்காவான வண்டி தோஸ்துல வேணா இந்த வண்டி நீங்க எடுத்துன்னு போகலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். இந்த வண்டிக்கு வெறும் முப்பதாயிரம் ரூபாய் நீங்க டவுன் பேமெண்ட் கட்டினா போதும். பேலன்ஸ் அமௌண்ட் வந்து லோன் பண்ணி கொடுத்துருவோம்.
இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லா நீங்க எங்க இருந்தாலும் போதும், ஒரு முப்பதாயிரம் கட்டினா போதும், உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவோம் இந்த வண்டிக்கு. இப்போ நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு படா தோஸ்து. படா தோஸ்தில் இது ஐ த்ரீ மாடலு. ஐ த்ரீனா உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வண்டி. உங்களுக்கு வந்து டேக்ஸ், ஆனுவல் டேக்ஸ் எதுவுமே நீங்கள் கட்ட வேணாம், லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் பதினேழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு நம்ம வந்து டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட். பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தடி வந்துடும், க்ளோஸ்டு பாடி இது. தொட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஸ்லேருந்து கட்டியிருக்காங்க, நல்லா ஹைட்டாக கட்டியிருக்காங்க. வண்டி வந்து நல்லா குவாலிட்டியாக பக்காவாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். இந்த வண்டிக்கு நீங்கள் வந்து ஒரு நல்ல கம்பெனி லோடு ஓட்டணும், ஒரு க்ளோஸ்டு பாடி வண்டி வேணும்னா இந்த வண்டி நீங்கள் எடுக்கலாம். இந்த வண்டிக்கு வந்து நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். இந்த வண்டிக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டினா போதும், பேலன்ஸ் அமௌண்ட் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். க்ளோஸ்டு பாடியில ஒரு நல்ல வண்டி பெஸ்ட்டாக வாங்கினா சென்னையில் இருக்க ஸ்கை கார்ஸ் வாங்க. இந்த வண்டியில உங்களுக்கு வந்து கேபின் மேல ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி வந்துருது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃப்ரண்ட்ல ஃபுல்லா நீங்க ஸ்டோரேஜ் உள்ள வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸ் வச்சிருக்கு. அதனால உள்ள உங்களுக்கு திங்ஸ் எதனா வச்சுக்கலாம். உங்களுக்கு ஸ்டெப்னி கிப்னி டயரு தார்பாய் உங்களுக்கு என்ன ஒரு திங்ஸோ அதில் வச்சுக்கலாம். ஸோ அது ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட். இந்த வண்டியில ஒரு பெஸ்ட் ஆஃபரா வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.